அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். குரோதி தமிழ் வருடத்தின் 4வது மாதம் ஆடி மாதம் 31 நாட்கள் கொண்டது. 2024 வருடம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை. உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது தேவர்களுடைய பகல் பொழுது முடிந்து இரவு பொழுது ஆரம்பமாகிறது. ஆடி மாதம் என்றாலே பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதம். அம்பாள், மாரியம்மன், காளியம்மன், துர்க்கை, பராசக்தி பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதம். ஆடி வெள்ளிக்கிழமை 18ஆம் பெருக்கு ஆடி அமாவாசை. முன்னோர்களுக்கு இறந்த பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்க உகந்த அமாவாசை. எண்ணற்ற சிறப்பு நாட்களை தாங்கி வருகிறது ஆடி மாதம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 9 நவகிரகங்கள் மூலம் மீன ராசி என்பதற்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மீன ராசி அன்பர்கள் பல தடைகளை தாண்டி மீண்டு வந்துட்டீங்க. தனம் வாக்கு குடும்பத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசிக்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான குருவுடன் கூட்டணி சேர்ந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது தைரிய வீரியஸ்தானத்திலே குரு செவ்வாய் கூட்டணி, குருமங்கள யோகம் இந்த மாதம் முழுமையாக மீனராசி என்பதற்கு வேலை செய்ய போகிறது. தைரிய வீரியஸ்தானத்திலே 2 கிரகங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். புதிய வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவிக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். உயர் பதவி, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த வேண்டும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு நல்ல வாய்ப்பா அப்படின்னா இந்த மாதம் முயற்சி செய்யலாம். தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளலாம். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து உங்களுடைய முயற்சி இந்த மாதம் பலிதமாகும், வெற்றி பெறும். உங்களுடைய அதிகாரம் இந்த மாதம் கை ஓங்கி நிற்கும். லாப நோக்குடன் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் மீனராசி என்பதற்கு உடனுக்குடன் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். நீண்ட நாட்களாக பல மாதமாக தடைப்படுத்தி கொண்டிருந்த காரியங்கள் நீங்கள் இப்போ முயற்சி செஞ்சீங்கன்னா தடைப்பட்ட காரியங்கள் தடையை மீறி நீங்கள் வெற்றி பெற்று விடலாம். இந்த மாதம் முயற்சி செய்யுங்க. மீனராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே புதன், சுக்கிரன், சூரியன் 3 கிரக கூட்டணி. ஆடி மாதம் 16ஆம் தேதி சுக்கிர பகவான் மட்டும் இந்த மாதம் சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரக நிலை மிகச்சிறப்பாக அப்படியே இருக்கிறது. ஆறாம் வீட்டின் அதிபதி ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு அரசு சார்ந்த காரியங்கள் உடனே கைகூடும். அவர்கள் அரசு வேலைக்கு தேர்வு எழுதுகிறார்கள் என்றால் இந்த மாதம் அந்த தேர்வில் வெற்றி பெறுவார்கள். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த மாதம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வேலை விஷயமா, தொழில் விஷயமா, படிப்பு விஷயமா இந்த மாதம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். சிறு குழந்தைகளாக இருந்தால் விளையாடும் போது பார்த்து நீங்கள் கொஞ்சம் பொறுப்பாக பார்த்துக்கணும். இல்லைன்னா கீழே கீழே விழுந்து காயங்க ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு பிள்ளைகளை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். பெரியவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு அரசுகள் சார்ந்த விஷயங்களில் நன்மை உண்டாகும். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் தாராளமாக இந்த மாதம் உயர்கல்விக்கு முயற்சி செய்யலாம், உயர்கல்வி படிக்கலாம். அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் அரசு தேர்வு எழுதலாம், வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் இன்னொரு 2 மாதம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு பணத்தை விரயம் செய்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்தில் உங்கள் பாதத்தில் ராகுபகவான் சஞ்சாரம் செய்யும்போது பேராசையை கொடுத்து பண விரயத்தை ஏற்படுத்தி விடுவார். அதனால் மற்ற விஷயங்களில் நீங்கள் ஆசைப்படாதீங்க. மீனராசிக்கு 7ஆம் வீட்டிலே கன்னிராசியில் கேது அமர்ந்திருக்கிறார். கேது 7ஆம் வீட்டில் அமரும்போது கணவன் மனைவிக்குள் அப்போது அப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தி கொண்டிருப்பார். உங்கள் பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க. உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ அவங்க கோயிலுக்கு போகணும், நீண்ட தூர யாத்திரை போகணும், ஒரு பற்றற்ற நிலையில் இருப்பாங்க. எதையோ ஒன்று யோசித்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு நோய் நொடி தொந்தரவு முடியாமல் போகலாம். இப்படிலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி 7ஆம் வீட்டில் கேது அமர்ந்திருக்கும் போது எதிர்பாலினவர்கள் தொடர்பால் தகாத உறவால் குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடிய நிலையும் மீனராசி என்பதற்கு ஏற்படும். அதனால் கெட்ட சவகாசங்கள் கூடா நட்பெல்லாம் தவிர்த்து விடுவது நல்லது. மற்றவர்களை நம்பாமல் இருப்பது நல்லது. குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாமல் இருப்பது மீனராசி என்பதற்கு நல்லது. மீனராசிக்கு 12வது வீட்டிலே சனி பகவான் ராகு நட்சத்திரத்தில் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். சனி பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை 6ஆம் வீட்டின் மேல் விழுகிறது.
உங்களுடைய வேலை மூலம், நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை மூலம், அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஒரு பயம் பதற்றம் உங்களை அறியாமல் வந்து கொண்டிருக்கும். விரயத்திலே இருந்து சனி பகவான் வந்து ஏழாம் இடத்தை பார்வை செய்யும்போது மீனராசிக்கு ஆறாம் இடம். வேலையில் வந்து கொஞ்சம் பயம் பதற்றம் இருக்கும். நீங்கள் வந்து பயப்படாமல் தைரியமாக வேலையை செய்யுங்க. 12வது வீட்டிலே ஏழரை நாட்டு சனியாக சனி பகவான் விரயத்திலே சஞ்சாரம் செய்யும்போது மற்றவர்களிடம் அசிங்க அகுமானப்படாதவாறு நீங்கள் வந்து பார்த்து கொள்வது நல்லது. கை காலில் வண்டி வாகனங்களில் போகும்போது கீழே விழுந்து அடிபடுற மாதிரி இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போய்ட்டு பொறுமையாக வாங்க. ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது தான், அதுவும் விரயச்சனி வரும்போது தான் வீடு விற்கணும், வண்டி விற்கணும், நிலபுல சொத்துக்கள் விற்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும்போது நீங்கள் ஏதாச்சும் விற்கணும்னு விலை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் சொல்கிற விலைக்கு உங்கள் நிலமோ சொத்தோ வீடோ விற்பனை செய்யலாம். அதே மாதிரி இந்த மாதம் வந்து வீடோ நிலமோ சொத்துக்களோ வண்டி வாகனமோ புதிதாக வாங்கக்கூடிய வாய்ப்பும் மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. வாங்குவது வாங்கலாம், விற்பது விற்கலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. எல்லாமே உங்களுடைய முயற்சியின் மூலம் வெற்றி அடையும். ஆடி மாதம் 16ஆம் தேதி சிம்மராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சட்ட சிக்கல் நிவர்த்தி ஆகும். காரிய தடை நீங்கும். எட்டாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது பகை நோய் கடன் உங்கள் காரிய தடைகள் நிவர்த்தி ஆகும். பெரும்பாலும் மீனராசி என்பதற்கு ஆடி மாதம் உங்கள் முயற்சியின் மூலம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லா விஷயங்களிலிருந்தும் மீண்டு வந்துட்டீங்க. நீங்கள் முயற்சி செஞ்சால் உடனே வேலை கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் மூலம் இந்த மாதம் வந்து தடையின்றி வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்பு கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி என்பதற்கு இது ஒரு சிறப்பு தான். பாக்கியத்திலே சந்திரபகவான் வந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கும்போது சந்திரபகவான் வீட்டில் சூரியன் அமர்ந்திருக்கும் போது யாரோ ஒருத்தர் உங்களை வந்து தடைப்படுத்துகிற மாதிரி பின்னாடி பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். தடைகளை தாண்டி நீங்கள் வந்து இந்த மாதம் முன்னேறி காட்டுவீர்கள். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் போட்டி போடாமல், கோவப்படாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் மீனராசி என்பவர்கள் இந்த ஆடி மாதம் பார்த்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.